இந்த ஸ்டேட்டஸ்னு இருக்குல்ல, ஸ்டேட்டஸ்னு சொல்கிறோம். நான் வந்து ஒரு ஐஃபோன் வச்சாதான் ஒரு ஸ்டேட்டஸ், நான் வந்து ஒரு நல்ல பிராண்டட் க்ளோத்ஸ் போட்டால் தான் ஸ்டேட்டஸ். If in case நான் வந்து இந்த பிராண்டட் க்ளோத்ஸ் போடல, இல்லை என்னை வந்து நான் வந்து இந்த ஐஃபோன் வச்சுக்கலன்னா யாருமே என்னை அங்கீகாரமே கொடுக்கறது இல்லையே. நான் ஒரு ஐஃபோன்லேருந்து ஒரு சாம்சங் ஃபோன் வச்சாலே என்ன உங்ககிட்ட ஒரு சாம்சங் ஃபோன் தான் இருக்குன்னு கேட்குறாங்க. ஒரு ஐஃபோன் வச்சுக்கிட்டா தான் ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கும் போது, இந்த சொசைட்டி என்னை அப்படி தான் பார்க்கும் போது, நான் எப்படி வந்து எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது, எனக்கு வந்து தெரியும் ஃபோன் வந்து நான் வந்து பேசுறதுக்காக வச்சுருக்கேன், இல்லை கம்யூனிகேஷனுக்காக வச்சுருக்கேன்னு. ஆனால் இது இல்லைன்னா என்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வி, ஓ உங்ககிட்ட அது இல்லையா சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் கம்மி ஆயிடுதே. அப்போ என்ன, because left அவுட்டாக எனக்கு ஃபீல் ஆகுதுன்னா நான் என்ன பண்ணணும்?
அதுதான் இப்போ குறிப்பாக நாம் மறுபடியும் நான் முதல்ல சொன்ன இதுதான் சாந்தி. நீங்களே கேட்டீங்க, சாந்தி எனக்கு உள்ள இருந்து வருகிறது. அதே போல் அமைதி, மரியாதை என்னிடத்திலிருந்து வர வேண்டும், கான்ஃபிடன்ஸ் என்னிடத்திலிருந்து வர வேண்டும். அடுத்தவர்களுடைய சப்போர்ட்டுனால அது இருக்குன்னா அது டெம்பரவரியாக தான் இருக்குமே தவிர பர்மனெண்ட்டாக இருக்காது. இப்போ நான் வந்து ஐஃபோன் வச்சிருக்கிறேன், எனக்கு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குன்னு நான் நினச்சேன்னா, அதை விட ஹையர் மாடல் வச்சிருக்கிற ஐஃபோன் நாளைக்கே இன்னொருத்தர்கிட்ட இருக்கும் பொழுது still I feel inferior. So அதுதான் நான் முதல்ல சொன்ன எக்ஸாம்பிளே. அந்த திருமணத்துக்கு போகும்பொழுது அடுத்தவர்கள் என்னை உயர்ந்த நிலையில பார்க்க வேணுன்றதுக்காக நான் இவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு போகிறேன். ஸ்பெஷல் ஜுவல்லரி போட்டுப்பாங்க சில பேர், ஸ்பெஷல் கோட்டு சூட்டு எல்லாம் போட்டுக்கிட்டு போகிறோம். பட் அந்த திருமணத்துக்கு ஒரு மிக முக்கியமான விஐபி வரார். அவர் ஒரு சினிமா நடிகராக கூட இருக்கலாம், எல்லாருக்கும் தெரியும், அவர் ரொம்ப ஃபேமஸ் பர்சனாக இருப்பார். அவர் அந்த உறவினருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பராக இருக்கனால அவர் வரத்துக்கு ஒப்புக்கொண்டார். ஆனால் அவர் மேரேஜுக்கு வராரு, அவர் எப்படி வராருன்னு பார்த்தீங்கன்னா, சினிமாவில் வேணால் அவர் எப்படி வேணா இருக்கலாம், இங்கே வரும்போது ரொம்ப சிம்பிளாக வருவார், சாதாரண சிம்பிளாக. அவருக்கு தெரியும், ஏன்னா அவருக்குள்ளே இருக்கிற செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் என்னன்னா, நான் எப்படி போனாலும் என்னை மற்றவர்கள் புரிந்து கொள்வார்கள், ஏற்றுக்கொள்வார்கள்ன்ற அவருக்குள்ள அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கும் பொழுது அவர் கோட்டெலாம் சூட்டெலாம் போட்டுன்னு வர மாட்டார், ரொம்ப சிம்பிளாக வருவார். ஆனாலும் எல்லாரும் அவரை புரிந்து கொள்வார்கள், இவர் தான் ஹீரோன்ட்டு. நான் எதற்காக எல்லாரோட ஒப்பீனியனுக்காக இவ்வளோ பண்ணனோ, அந்த கெஸ்ட்டே முதல்ல வந்து அவர் தான் ரிசீவ் பண்ணி அவர் தான் உட்கார வைப்பார். ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, என்னுடைய ஸ்ட்ரென்த்து நான் டெவலப் பண்ணிக்கிட்டே போனேன்னா அதை பேஸ் பண்ணி எனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கண்டிப்பாக கிடைத்து தான் தீரும். அடுத்தவர்களை இருந்த மரியாதை வந்து கிடைக்காது, கிடைத்தாலும் நிலைக்காது. Because it is coming from outside. The outside the situation is always changing. But நான் எனக்குள்ள கிரியேட் பண்ணுற confidence, respect, I have to love myself. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வெளியில் அடுத்தவங்க என்ன நேசிக்கிறாங்களா, அதில் தான் நம்ம are respect. But I start love myself with my goodness, my good characters, good habits. இந்த மாதிரி என்னையை நான் நேசிப்பது, இதெல்லாம் இருக்கும் பொழுது ஒரு நாள் நீங்கள் தான் நிலையாக நிற்பீங்க, மற்ற எக்ஸ்டர்னல் விஷயங்கள் எல்லாம் போயிடும். It will take some time. ஆனால் லைஃப்பில் நீங்கள் டெவலப் ஆகணும்னா அப்படி தான். லைஃப்பில் பெரிய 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 விஐபிஸு, பெரிய பெரியவங்க எல்லாருமே அந்த மாதிரி நிலையில தான் முன்னேறி இருக்காங்க. Mahatma Gandhi, Mother Teresa, they're all proof.
இப்போ செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்க்கும் செல்ஃப் ரெஸ்பெக்ட்க்கும் ஓவர் கான்ஃபிடென்ஸ்க்கும் என்ன வித்தியாசம்?